வணக்கம். செல்வகுமாரின் மதியம் 12 மணி நண்பகல் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 23 ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பை பார்ப்போம். முதல்ல இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் சொல்லியிருக்கக்கூடிய தகவலையும் பார்த்துருவோம். நேற்றைக்கு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் இது. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கு தீவிர தாழ்வு பகுதியாக உருவெடுத்திருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் மேலும் தீவிரமடைந்து புயலாக உருவெடுக்கக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தெரிவித்திருப்பதாக தகவல். நம்முடைய அறிக்கைக்குள் சொல்வோம். நம்முடைய அறிக்கை தனியாக இருக்குது, மிக தலைகீழாக இருக்கிறது, அப்படியே தலைகீழாக இருக்கிறது. நீங்கள் எதை பின்பற்ற வேண்டுமென்றாலும் பின்பற்றலாம். ஆனால் அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஓகே, இப்போ நேற்றைக்கு நம்ம அறிக்கைக்குள் வருவோம். நேற்றைக்கு இலங்கைக்கு தெற்கு புறம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் இலங்கைக்கு தெற்கு புறம் குமரி கடலை ஒட்டிய, அதாவது மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நாளை உருவெடுக்கிறது. அதாவது 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்கிறது. எங்கே உருவெடுக்குன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையோட தெற்கு பகுதியில் உருவெடுக்கும். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் சொல்லியிருப்பது தென்கிழக்கு வங்கக்கடலில். நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? இலங்கைக்கு தெற்கு புறம். நான் மாறுபட்ட கருத்தாக இருக்கிற காரணத்தினால நம்ம உண்மையை அப்படியே தான் சொல்ல முடியும். காரணம் தெரியல, மாறுபட்ட கருத்துக்கு காரணம் என்னன்னு தெரியல. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இலங்கைக்கு தெற்கு புறம் நாளை உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கைக்கு தென்கிழக்கே இலங்கையை ஒட்டி வரக்கூடிய நாளை 24ஆம் தேதி 25ஆம் தேதி தீவிர தாழ்வு பகுதியாக உருவெடுக்கிறது. இலங்கைக்கு தென்கிழக்கே இலங்கையை ஒட்டிய பகுதி தான். மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கையோட தெற்கு பகுதி மற்றும் தென்கிழக்கு பகுதி வரைக்கும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கும். மன்னார் வளைகுடாவிலையும் ஒரு மேலடுக்கு சுழற்சி இருக்குது. இப்போ மன்னார் வளைகுடாவிலையும் ஒரு மேலடுக்கு சுழற்சி இருக்குது. தெற்கு மன்னார் வளைகுடாவில் இலங்கையோட தெற்கு பகுதி மற்றும் கிழக்கு பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இந்த இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்படும். அதனால நாளைக்கு தென் மாவட்டங்களில் மீண்டும் மழைப்பொழிவு கொஞ்சம் தீவிரமடையும். டெல்டா மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொஞ்சம் தீவிரமடையும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு 25ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கே வந்து 26ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி, அதாவது சாரி இலங்கையோட தென்கிழக்கு பகுதியை அடையும். இலங்கையோட தென்கிழக்கு பகுதியை அடையும் 26ஆம் தேதி. 27ஆம் தேதி இலங்கையோட கிழக்கு பகுதிக்கு வந்துடும். திரிகோணமலை முல்லைத்தீவு ஒட்டிய பகுதி, திரிகோணமலை முல்லைத்தீவு ஒட்டிய பகுதி கரை கடந்து தான் வரும். ஏன்னா இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கு. தென்னிலங்கை வழியாக கரை கடந்து மத்திய இலங்கைக்கு வரும். இலங்கைக்கு வெள்ள பாதிப்பு இருக்கிறது. வரக்கூடிய 24ஆம் தேதி, 25, 26, 27ஆம் தேதி வரைக்கும் இலங்கைக்கு வெள்ள பாதிப்பு இருக்கிறது. 26ஆம் தேதி இது இலங்கையோட கிழக்கு பகுதிக்கு வந்து 27ஆம் தேதி பாக் ஜலசந்தியை ஒட்டிய கிழக்கு பகுதி 10 டிகிரி, 10 டிகிரி வட அட்சரேகைக்கு வரும். நம்ம என்ன சொன்னோம், 9 டிகிரிலேருந்து 12 டிகிரிக்குள்ளே கிடக்கணும்னு சொல்லியிருக்கிறோம் ரொம்ப நாளாகவே. 1ஆம் தேதி நவம்பர் 1ஆம் தேதி சொன்னோம். இது இலங்கையோட கிழக்கு பகுதியை அடைந்து, அதாவது வடக்கு கிழக்கு மாகாணங்களை ஒட்டிய பகுதிக்கு எப்போ 27ஆம் தேதி. 28ஆம் தேதி டெல்டாவின் கோடியக்கரை முனைக்கு நெருக்கமாக, புயல் அல்ல, ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும். புயல் அல்ல, புயல் பாதிப்பு காற்று பாதிப்பு எதுவும் இருக்காது. மழை தரக்கூடிய நிகழ்வு இது. இலங்கைக்கு கிழக்கு புறம் வரும்பொழுதே மண்டலமாக மாறிடும், அல்லது இலங்கை அருகிலே இருக்கும் பொழுதே மண்டலமாக மாறி இலங்கை கடக்கும் போது மண்டலம், இலங்கைக்கு கிழக்கு புறம் மண்டலம் கோடியக்கரை முனையை அடைவது 28ஆம் தேதி. ஆக 27ஆம் தேதியிலிருந்து மழை தொடங்கிடும். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரமெல்லாம் கனம் தொடர் மழைப்பொழிவு, தொடர் மழைப்பொழிவு 27ஆம் தேதியிலிருந்து தொடர் மழைப்பொழிவு தொடங்கிடும். 26 தொடங்கிடும். இலங்கையில் அதிக மழைப்பொழிவு கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ தென் மாவட்டங்களுக்கு உண்டு, எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. அதிக மழை, நிறைய நிறைய மழைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது இலங்கைக்கு நிறைய நிறைய மழை, நிரப்பும் மழைன்னு சொல்லலாம். அடுத்தது அது 27ஆம் தேதி வட இலங்கை வந்து 28ஆம் தேதி டெல்டாவுக்கு நெருக்கமாக போய் 29ஆம் தேதி கடலூருக்கு மிக நெருக்கமாகி 30ஆம் தேதி சென்னையை தாண்டும். சென்னை கிட்ட கரை கிடக்கும். ஆனால் கரையை நெருங்கும் பொழுது, படிப்படியாக நெருங்கும் பொழுது செயலிழந்துடும். மிக நெருக்கமாக சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் தான் கோடியக்கரைக்கு கிழக்கே இருக்கும். 50 கிலோமீட்டர் தொலைவில் தான் நாகப்பட்டினத்துக்கு கிழக்கே இருக்கும். இப்படியே ஒரு 75 கிலோமீட்டருக்கு தொலைவில் தான் நம்ம டெல்டா மாவட்டத்தில் கரையோரத்துலேருந்து அதிகபட்சமாக தூரமாக இருக்கும். அவ்வளோதான். மிக நெருங்கி வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இறுதியில் புதுச்சேரிக்கு வடக்கு புறம் போய் சென்னைக்கு அருகிலேயே இது கரை கடந்து அப்படியே ஆந்திர பகுதி, கர்நாடக பகுதியை நோக்கி பயணிக்கும் செயலிழந்து. இதனால் என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மழை கர்நாடகா அல்லைன்னா அப்படியே சென்னைக்கு ஒட்டியே போய் பழவேற்காடு அருகே கரை கடக்கலாம். அது தரையில் தான் போயிட்டுருக்கோம். கடலூர் தாண்டிட்டாலே தரையில் பாதி நிலத்தில் பாதி தான் போகும். அது முழுமையாக கரையில் ஏறுறது சென்னையை ஒட்டி.
அப்படித்தான் இருக்கும். சென்னையை ஒட்டி முழுமையாக கரையில் ஏறுறது. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்மண்டலம் அல்லது மண்டலம் தான், புயல் கிடையாது, புயல் கிடையாது. ஆக நிறைய மழை தரக்கூடிய நிகழ்வு இது என்பதை நான் மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். குறிப்பாக நிறைய மழைப்பொழிவு எங்கெல்லாம் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இலங்கை டெல்டா மாவட்டங்கள், அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறை, காரைக்கால். இதில் குறிப்பாக நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறைக்கு அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை, அதனைத் தொடர்ந்து கடலூர் மாவட்டத்திற்கு அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு, அரியலூர் வரைக்கும். அப்படியே விழுப்புரம் மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதிக்கும் புதுச்சேரிக்கும் அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுக்கும் அதீத மழைப்பொழிவு காத்திருக்கிறது. செங்கல்பட்டுக்கு அடுத்தபடியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் அதீத மழைப்பொழிவு காத்திருக்கிறது. ஆக வடகடலோரம், ஆந்திர எல்லையோரம் தொடங்கி தமிழ்நாட்டோட டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் நிறைய மழை. புதுக்கோட்டை மாவட்டத்தோட கடலோரத்திற்கும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோரத்திற்கும் இருக்கும் மழை. ஆனால் கோடியக்கரை முனைக்கு நெருக்கமாக வந்து தான் வடகடலோரத்தை நோக்கி இது நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நான் ஒரே ஒரு தகவலை மட்டும் நான் மேலும் சொல்லிக்கிறேன். உலக மாதிரிகள் எல்லாமே அந்தமான்லேருந்து அது புயலாகி வரும்னு தான் போட்டிருக்காங்க. விரைவில் அந்த படமெல்லாம் காலியாகிடும், அந்த படமெல்லாம் இருக்காது. அந்த நிகழ்வு இப்போதைக்கு வராது. அந்த நிகழ்வு டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு. அடுத்த வரக்கூடிய நிகழ்வு இதை பிடித்து கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. அந்தமானோட தெற்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு அது நகராது, வராது. இலங்கைக்கு அருகில் இருக்கக்கூடிய நிகழ்வு தான் வரும். அது அந்தமான் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதிக்கே இன்னும் வரல. சுமத்ரா மற்றும் மலேசியா பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வு அது வரக்கூடிய டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை நெருங்கி கடக்கக்கூடிய நிகழ்வு. 3ஆம் தேதி டிசம்பர் 3லிருந்து 10ஆம் தேதி வரை, 9ஆம் தேதி வரை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வலிமையான நிகழ்வு. அது தாமதமாக வரும். அதற்கு முன்பே இலங்கையில் இருக்கக்கூடிய நிகழ்வு தான் தமிழ்நாடு நெருங்கும். தெற்கு அந்தமானில் எந்தவித நிகழ்வும் இல்லை. சுமத்ரா தீவு அருகே மலேசியா சுமத்ரா இடைப்பட்ட பகுதியில் தான் வளிமண்டல சுழற்சி தான் நீடிக்கிறது. தாழ்வு பகுதி ஏதும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இலங்கை அருகே இருப்பது தான் தீவிரமடைந்து இலங்கைக்கு கிழக்கு புறமாக டெல்டாவிற்கு நெருக்கமாக வடகடலோரம் நோக்கி நகர்ந்து நிறைய நிறைய மழைப்பொழிவை வரக்கூடிய 30ஆம் தேதி வரை கொடுக்க போகிறது. சரி, இப்போ இன்றைக்கு எப்படி மழை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டெல்டா மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் தீவிரம் இல்லாமல் இருக்குது. சுப முகூர்த்தங்கள்லாம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு, மழை இல்லாமல். காரணம் இலங்கையோட தெற்கு பகுதியில் இருக்கிற காரணத்தினால. இந்த ஆனால் உள்ளே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏன் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூட நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையும் கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. அப்படியே கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் வரைக்கும் நல்ல மழை பொழிந்து வருகிறது. முட்டமெல்லாம். அப்படியே தஞ்சாவூர் மாவட்டம் காவிரி கரையோரத்திலையும் நல்ல மழை பொழிந்து வருகிறது. புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்டத்திலையும் உள்ளே திண்டுக்கல் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே நல்ல மழை. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு இரவிலிருந்து தீவிரமடைய இருக்கிறது. தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் இன்றைக்கு இரவிலிருந்து தீவிரமடைய இருக்கிறது. இன்றைக்கு தேதி 23, 24, 25 தீவிரமாக இருக்கும். சென்னைக்கு நாளைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். படிப்படியாக இந்த நிகழ்வு 24 5ஆம் தேதி ஒரு நாள் மழை இல்லாமல் இருக்கலாம். அப்போ வந்து இலங்கை கடக்கும். இலங்கை கடக்கும் போது என்ன ஆகும்னா நீராவி கிடைக்காது. அப்புறம் இறங்கின பிறகு 26லேருந்து தான் மீண்டும் மழைப்பொழிவை தொடக்கம். அதீத மழைப்பொழிவு என்பது 27லிருந்து 30ஆம் தேதி வரை இது உறுதி. இலங்கையின் கிழக்கு பகுதி வழியாக நடக்கும்பொழுது நகரும் பொழுது இலங்கையின் வடக்கு வட ஒட்டுமொத்த இலங்கைக்கு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி திருவள்ளூர் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுத்து கொஞ்சம் தாழ்வான பகுதிகளுக்கு, அதுவும் கடைமடை பகுதிகளுக்கு கொஞ்சம் நிறைய மழைப்பொழிவு வந்து கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதான் நான் சொல்கிறேன், வார்த்தைகள் அப்படி தான், நிறைய நிறைய மழைப்பொழிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு 3 நாள் நகரும் என்பதனால கோடியக்கரை முனையிலிருந்து பழவேற்காடு முனை வரைக்கும் 3 நாள் நகரும். 27, 28, 29, 30, 28, 29, 30, 3 நாள் நகரும். மிக மெல்ல நகரும் நிகழ்வு என்பதனால வெள்ள பாதிப்பு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அச்சமோ பீதியோ கொள்ள வேண்டாம். வடிகால் வசதிகளை மட்டும் சரி செய்து கொள்ளுங்கள். அனைத்து உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களுக்கும் நாளை நாளை மறுநாள் மழை இருக்கும். இடையில ஒரு நாள் மழை இல்லாமல் இருந்தாலும் அந்த நிகழ்வு இலங்கை கடந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். இலங்கைக்கு கிழக்கு புறம் வந்து தமிழ்நாடு ஒட்டி வடகடலோரம் நகரும் என்பதில் தான் நம்முடைய ஆய்வறிக்கை சொல்கிறது. ஆகவே தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். உலக மாதிரியெல்லாம் மாறிவிடும். நான் சொல்வது உண்மையா என்றால் நீங்கள் ஏதாவது சில செயலிகளை பார்த்து புரிந்து கொள்ளலாம். எங்கே இருக்கிறது நிகழ்வு என்பதை நீங்கள் செயலிகளை பார்த்து புரிந்து கொள்ளலாம். ஆகவே அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்திருங்கள். வரக்கூடிய நிகழ்விற்கு, மழைப்பொழிவிற்கு, மாத இறுதி நாட்களில் வரக்கூடிய நிறைய நிறைய மழைப்பொழிவிற்கு முன்னெச்சரிக்கை எடுத்திருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உள் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கெல்லாம் இதுவும் மழைப்பொழிவை தரும். நாளை நாளை மறுநாள் மற்றும் மாத இறுதி நாட்கள் வரை மழைப்பொழிவை கொடுக்கும். உங்கள் ஏரி குளங்களை நிரப்பும் அளவிற்கு திருப்தி இல்லாத மழையாக இருந்தால் அது அடுத்த நிகழ்வு டிசம்பர் 1லிருந்து 8ஆம் தேதி வரை அடுத்ததாக காத்து கொண்டிருக்கிறதல்லவா? அதாவது சுமத்ரா தீவருகே காத்து கொண்டிருக்கும் நிகழ்வும் அடுத்த நிகழ்வும் இணைந்து வரும். அது டிசம்பர் 8க்குள் நிறைய மழைப்பொழிவை தரும். இப்படி டிசம்பரில் மேலும் 3 நிகழ்வு இருக்குது. கிறிஸ்துமஸுக்கு பின்னாடி ஒரு நிகழ்வு, ஜனவரியில் 2க்கு குறையாமல் 3 நிகழ்வுகள் இருக்கிறது ஜனவரியிலும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். என்னுடைய அறிக்கையை மனதில் பதித்து கொண்டு நடப்பது என்ன என்பதை ஒப்பிட்டு பார்த்து அதுவரை பொறுமை காத்திருக்கவும்.
அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.